நம்ம கிட்ட இருக்காங்க. நீங்க கடந்த பத்தாண்டுகளாக பாப்பா தளம் அமைச்சு கொடுத்தான், அதுல டான்ஸ் ஆடிட்டு இருந்த சீமானுடைய தண்டவாளத்தை அடியோடு பெயர்க்கக்கூடிய வேலையை இன்றிலிருந்து துவங்குவோம். இந்த வேலை என்னைக்கோ தொடங்கியாச்சு, இனி இதே தான் எங்களுக்கு வேலை. ஏதோ பத்து நாள், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் வேற வேலை இல்லைன்னு விட்டுட்டோம். இனி சீமானுங்கிற தண்டவாளத்தை பெயர்த்தெடுத்து காயிலாங்கடையில போடும் வரை எங்களுடைய வேலையை தொடரும். அதை கூடிய சீக்கிரம் செய்வோம். நீங்க ஆர் எஸ் எஸ் வீழ்த்தணும்னா பல ஆண்டுகள் வேணும். இந்த எச்ச பையனை அடுத்த சில மாதங்களை முடிச்சு விட்டுருவோம்.
நீங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சதுக்கான காரணம் என்ன? உங்க பேரு, நீங்க என்ன பண்றீங்க, எந்த தொகுதின்னு மட்டும்?
என்னோட பேர் சக்தி. நான் வந்து திருவாரூர் தொகுதி. நான் வந்து இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே கட்சியில் பயணிச்சுட்டு தான் இருக்கேன்.
பதினாறு
ஆமாம், இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன், கல்வெட்டியல் துறையில் படிச்சுட்டு இருக்கேன்.
ஒன்பது ஒன்பது வருஷம் முன்னாடியா?
ஆமாம் ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருந்துட்டு நான் சிக்ஸ்த்து படிக்கிறப்ப என்ன
பத்து வருஷம் முன்னாடியா? பத்து வருஷம் இரண்டாம் ஆண்டு என்ன என்ன வயசுல இணைஞ்சீங்க நாம் தமிழர் கட்சியில? சிக்ஸ்த் படிக்கும் போது இணைஞ்சீங்களா? என்ன காரணம்? மழலையர் பாசறையில இருந்தீங்க, இப்போ வந்து இளைஞர் பாசறையில இருந்திருக்கீங்க, மாணவர் பாசறை.
சீமான் இல்லை இல்லை மாணவர் பாசறையில் இப்போ இருக்கேன்.
ஆ
சீமான் பெரியப்பாவோட பேச்சை கேட்டு அது அது அப்பா கேட்பாங்க, அவங்க கேட்டுட்டு எனக்கு ஒன்று ஒன்று சொல்கிறப்ப நானும் போயிட்டு அவங்களுடைய பார்க்க ஆரம்பித்தேன். என்னோடய ஃபோனில் அவங்கள எடுத்து அவங்களோட பேச்சை கேட்கும்போது அவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு அரசியல் இப்போ இருக்கிற அரசியலுக்கு, இப்போ இருக்கிற ஒரு ஆட்சிக்கு அவங்க சொல்கிற அரசியல், அவங்க முன்வைக்கிற அரசியல் அப்படிங்கிறது ரொம்பவே தேவையானதாக இருக்குது. அதனால நாங்கள் சீமான் பெரியப்பா கூட இருக்கோம் இருக்கோம்
இப்போ நீங்க வந்து இப்போ காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறீங்க, காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறீங்க.
தேர்ட் இயர் படிக்கிறோம்.
அங்க வந்து நீங்க படிக்கும்போது அவங்க விஜய் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு இந்த இளைஞர்கள்லாம் பேசுவாங்க.
ஆ
அதெல்லாம் தாண்டி அவங்க அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? என்ன சொல்லுவீங்க? என்ன நடக்கும் காலேஜஸ்ல அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்ன சொல்லுவீங்க?
இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே அரசியல் புரிதலே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். முழுக்க முழுக்க ஒரு ஒரு திரையரங்குக்கு போகணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்பட மோகத்திலையும் ஒரு அந்த தொலைக்காட்சி மோகத்திலையும் தான் இருக்காங்க. இப்போ இரண்டாயிரத்தி ஒன்பதுல வந்துட்டு இனப்படுகொலை நடந்தது. அப்போ இங்கே வந்து மானாட மயிலாடையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ Bigg Boss, Cooku with Comali இது போன்றதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு முழுசா சொல்லணும் அப்படின்னா இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு அரசியல் புரிதலே இல்லை அப்படிங்கிறதையும் தாண்டி அரசியல் புரிதலே இல்லாத ஒரு இளைஞர்களை வந்துட்டு இந்த திராவிட அரசு உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்போ நீங்க நான் நீங்க நாம் தமிழர் கட்சியில ஆறாம் சிக்ஸ்த் படிக்கும்போது நினைஞ்சீங்கன்னு சொன்னீங்க. சிக்ஸ்த் படிக்கும்போது சீமான் பேச்சு மட்டும் தான் கேட்டு வளர்ந்தீங்களா?
ஆமா, சீமான் பெரியப்பாவோட பேச்சை கேட்டுதான் இந்த கட்சிக்குள்ளேயும் நான் வந்தேன். சீமான் பெரியப்பா எடுத்து வைக்கிற முன்வைக்கிற அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப தேவையானதாகவும் இருக்கு, அது ஏத்துக்கக்கூடியதா இருக்கு. அதனாலதான் இந்த கட்சிக்குள்ள பயணிச்சுட்டு இருக்கேன்.
நீங்க யாரையும் இணைச்சிருக்கீங்களா நாம் தமிழர் கட்சி?
நிறைய பேர் நினைச்சிருக்கேன். என் கூட இப்போ இருக்கிறவங்கள்ட்டையும் என்னோட சக என்னோட படிக்கிற சக மாணவர்கள்ட்டையுமே நான் பேசிட்டு தான் இருப்பேன். இப் அவங்க என்ன முன்வைக்கிறாங்க, அவங்களோட கொள்கை என்ன, அவங்க அவங்க அந்த அரசியலுக்கு தேவைய நம்மளோட நாட்டுக்கு அவங்களோட அரசியல் எந்த அளவுக்கு தேவைப்படுது, ஆஹ் தமிழ் மொழியும் சரி ஆஹ் தமிழர்களுடைய பண்பாடும் சரி எப்படி அழிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையுமே வந்துட்டு சீமான் பெரியப்பா என்ன பேசுறாங்களோ அதை கேட்டு என்னோட சக மாணவர்கள்ட்ட நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ஒரு எத்தனை பேர் இணைச்சிருப்பீங்க?
இப்போ நானே ஒரு பத்து பேர் போல உறுப்பினர் அட்டையே போட்டு கொடுத்துருக்கேன் என்னோட கூட படிக்கிற மாணவர்களுக்கு.
அவ்வளவுதான். ஒரு பத்து பேர் போல என்ன
இப்போ ஆஹ் இப்போ வந்து சீமான் அவர்கள் பெரியாரை வந்து அஹ், பயங்கரமா திட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை வாரத்துக்கு ரெண்டு மீட்டிங் போட்டு திமுகவினர் சரி, அந்த தந்தை திராவிடர் கழகம் சரி, பயங்கரமா பேசுறாங்க.
ம்
ரொம்ப ரொம்ப கேட்க முடியாத அளவுக்கான வார்த்தைகள்லாம் பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அவங்கள பெரியார்னு சொல்றாங்கல்ல, முதல்ல யார் பெரியார்? அந்த அந்த ஈவே ராமசாமிக்கு பெரியார்னு ஒரு பேர் வந்துட்டு வச்சிருக்காங்களே, அது தகுதியான பேரா? அவருக்கு அது தகுதியான பேரா?
கிழமை அரங்கம் நிறைந்த ஒரு அரங்காக இந்த அரங்கை மாற்றிய தோழர்களுக்கு முதல்ல எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய இந்த நாம் தமிழரும் இந்த எச்ச பையன் சீமானுமே ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு வைங்களேன், பத்து நாள் கழிச்சு கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆர்ப்பாட்டம் வைப்பான். ஏன்னா அன்னைக்கு தான் லீவ்ல வருவானுங்க. எவ்வளவு லீவ் எடுத்துட்டுலாம் வரமாட்டான், அவன் பொண்டாட்டி கூட வரமாட்டான்னு நினைக்கிறான் அவன் கூப்பிட்டான். ஆனா நம்முடைய அழைப்பை ஏற்று இத்தனை தோழர்கள் பெரியாருக்காக இங்க வந்திருக்காங்கன்னா அதுதான் பெரியார். நீங்க வெறும் எண்ணிக்கை கிடையாது. நீங்க நாம் தமிழர்ங்கிற ஒரு அரசியல் கட்சியில இருக்கைகள் கொஞ்சம் கூடுதலா இருந்தனால இயக்கங்களை விட பெரிய கட்டமைப்பு அப்படிங்கிற கற்பனை உனக்குள்ள போயிட வேண்டாம். அங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே பொறுக்கி திங்கிறக்காக போனவனுங்க, சீமான் உட்பட. ஆனா இங்க வந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு அதிகபட்சம் நம்ம ஒரு டீ சமோசா கொடுத்துருக்கோம். அதை தாண்டி நம்மளால் எந்த பையனும் இது எந்த தோழர்களுக்கும் கிடையாது. ஆனா அத்தனை பேருமே பெரியாருங்கிற சித்தாந்தத்தை உள்வாங்கி அதற்காகவே வாழக்கூடிய தோழர்களாக நம் தோழர்கள் இருக்கும் காரணத்தால் வேலை நாளிலும் அரங்கம் நிறைந்த நாளாக நம்மால் மாற்ற முடிந்தது. தோழர்களுக்கு மீண்டும் நன்றி.